நம சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் நற்பெயர் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு முறைகளில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் இப்போ பார்க்கக்கூடியது கூட்டு சராசரி லாப முறையை பயன்படுத்தி எப்படி நற்பெயர் கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து நற்பெயர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா கூட்டு சராசரி லாபத்தை கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கையால் நமக்கு பெருக்கணும்னா நமக்கு நற்பெயர் கிடைக்கும். சராசரி லாபம் இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கூட்டு லாபங்களின் மொத்தம் வகுத்தல் நிறைகளின் மொத்தம். கூட்டு லாபங்களின் மொத்தம் டிவைடட் பை நிறைகளின் மொத்தம். இம்முறையில் லாபத்தின் போக்கு படிப்படியாக அதிகரித்து கொண்டு அல்லது குறைந்து கொண்டு போகும்போது பயன்படுத்தப்படுகிறது. ரைட்டா? இப்போ எடுத்துக்காட்டு ஆறு பார்க்கலாம். புதிய கூட்டாளி ஒருவரை சேர்ப்பதற்காக ஒரு நிறுவனம் நான்கு ஆண்டுகள் சராசரி சராசரி ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் கூட்டு சராசரி லாபத்தினை பயன்படுத்தி நற்பெயர் விவரம் கொடுத்துட்டாங்க, லாபம் கொடுத்துட்டாங்க, நிறை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நற்பெயரின் மதிப்பு கூட்டு சராசரி முறையில் லாபம் கணக்கிடுதல்னு போட்டுட்டு ஆண்டு, லாபம், நிறைகள். ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருபதாயிரம் லாபம், அது நிறை ஒன்று, ஓர் இருபதாயிரம் இருபதாயிரம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி ரெண்டாயிரம், நிறைகள் இரண்டு, நாற்பத்தி நாலாயிரம். பதினேழில் இருபத்தி நாலு மூணு எழுபத்தி ரெண்டாயிரம். பதினெட்டில் இருபத்தி எட்டு நாலு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம். நிறைகளை கூட்டினீங்கன்னா பத்து, லாபம் வந்து நமக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம். அப்போது இந்த நிறைகளை வச்சு தான், நிறைகளின் மொத்தத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வகுக்க போகிறோம். அப்போது கூட்டு சராசரி லாபம் is equal to கூட்டு லாபங்களின் மொத்தம் டிவைடட் பை நிறைகளின் மொத்தம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தை பத்தால் நம்ம வகுத்தோம்னா நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு கிடைக்கும். இப்போ நற்பெயர் நம்ம கண்டுபிடிக்கணும். கூட்டு சராசரி லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு, கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை நமக்கு மூணு கொடுத்துருக்காங்க. அப்போது எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு. இப்போ இப்போ நம்ம கண்டுபிடிச்ச மெத்தடுக்கு பேர் கூட்டு சராசரி லாப முறை. அது கொடுக்கும்போது நம்ம நிறைகளின் மொத்தத்தால் என்ன செய்யணும், கூட்டு சராசரி லாபம் கண்டுபிடிக்க வகுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? மூன்றாண்டு கொள்முதல். ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இந்த சம் ஈஸி. ஒவ்வொரு மாடலுக்கும் அந்தந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students. நம சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் நற்பெயர் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு முறைகளில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் இப்போ பார்க்கக்கூடியது கூட்டு சராசரி லாப முறையை பயன்படுத்தி எப்படி நற்பெயர் கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து நற்பெயர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா கூட்டு சராசரி லாபத்தை கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கையால் நமக்கு பெருக்கணும்னா நமக்கு நற்பெயர் கிடைக்கும். சராசரி லாபம் இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கூட்டு லாபங்களின் மொத்தம் வகுத்தல் நிறைகளின் மொத்தம். கூட்டு லாபங்களின் மொத்தம் டிவைடட் பை நிறைகளின் மொத்தம். இம்முறையில் லாபத்தின் போக்கு படிப்படியாக அதிகரித்து கொண்டு அல்லது குறைந்து கொண்டு போகும்போது பயன்படுத்தப்படுகிறது. ரைட்டா? இப்போ எடுத்துக்காட்டு ஆறு பார்க்கலாம். புதிய கூட்டாளி ஒருவரை சேர்ப்பதற்காக ஒரு நிறுவனம் நான்கு ஆண்டுகள் சராசரி சராசரி ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் கூட்டு சராசரி லாபத்தினை பயன்படுத்தி நற்பெயர். விவரம் கொடுத்துட்டாங்க, லாபம் கொடுத்துட்டாங்க, நிறை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நற்பெயரின் மதிப்பு கூட்டு சராசரி முறையில் லாபம் கணக்கிடுதல்னு போட்டுட்டு ஆண்டு, லாபம், நிறைகள். ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருபதாயிரம் லாபம், அது நிறை ஒன்று, ஓர் இருபதாயிரம் இருபதாயிரம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி ரெண்டாயிரம், நிறைகள் இரண்டு, நாற்பத்தி நாலாயிரம். பதினேழில் இருபத்தி நாலு மூணு எழுபத்தி ரெண்டாயிரம். பதினெட்டில் இருபத்தி எட்டு நாலு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம். நிறைகளை கூட்டினீங்கன்னா பத்து, லாபம் வந்து நமக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம். அப்போது இந்த நிறைகளை வச்சு தான், நிறைகளின் மொத்தத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வகுக்க போகிறோம். அப்போது கூட்டு சராசரி லாபம் is equal to கூட்டு லாபங்களின் மொத்தம் டிவைடட் பை நிறைகளின் மொத்தம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தை பத்தால் நம்ம வகுத்தோம்னா நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு கிடைக்கும். இப்போ நற்பெயர் நம்ம கண்டுபிடிக்கணும். கூட்டு சராசரி லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை நமக்கு மூணு கொடுத்துருக்காங்க. அப்போது எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு. இப்போ இப்போ நம்ம கண்டுபிடிச்ச மெத்தடுக்கு பேர் கூட்டு சராசரி லாப முறை. அது கொடுக்கும்போது நம்ம நிறைகளின் மொத்தத்தால் என்ன செய்யணும், கூட்டு சராசரி லாபம் கண்டுபிடிக்க வகுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? மூன்றாண்டு கொள்முதல். ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சம் ஈஸி. ஒவ்வொரு மாடலுக்கும் அந்தந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.